நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே கடந்த 24 மணி நேரத்திலும் தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது பதிவாகி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடியுது. அதிலும் குறிப்பாக சென்னை மாநகரில் பல இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் கூடுதலான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இதை நேற்றைய பிற்பகல் நேர குரல் பதிவிலேயே நம்ம விளக்கி இருந்தோம். நேற்று முன்தினத்துடன் ஒப்பிடுகையில் நேற்று பதிவாகக்கூடிய மழை என்பது சற்று கூடுதலான இடங்களில் கனத்த இடியுடன் கூடிய மழையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பகிர்ந்திருந்தோம். அதுதான் நிகழ்ந்தும் இருக்கிறது. நேற்று முன்தினத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் கூடுதலான அளவு மழை பதிவாகி இருந்தது. நேற்று முன்தினத்துடன் ஒப்பிடுகையில் நேற்று இன்னும் சற்று அதிகமான இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருப்பதை பார்க்க முடியுது. இவை போக தமிழகத்தின் பல இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதில் நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லணும்னாக்கா திருவள்ளூர், ராணிப்பேட்டை மற்றும் சென்னை மாநகரில் சில பல இடங்களில் கனத்த மழை வந்து பதிவாக இருக்கிறது. அதே போல் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்ட பகுதிகளிலும் மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவிற்கான மழையானது பதிவாக இருக்கிறது. அதில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாக இருக்கிறது. இவை போக கிருஷ்ணகிரி, சேலம் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட பகுதிகளிலும் மழை பதிவாக இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மழை வந்து பதிவாகலைங்க. தெற்கு பகுதிகளில் நாங்குநேரி போன்ற பகுதிகளில் கூட மழை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லக்கூடிய அளவிற்கு பதிவாக இருக்கிறது என்பதை நம்மளால் பார்க்க முடியுது. இவைகள் மட்டுமல்லாது தருமபுரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர், திண்டுக்கல், விருதுநகர், ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாக இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலை நான் வாசிக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் நான் வந்து பகிர்வேன் இல்லையா, அப்போ உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் எந்த அளவிற்கு மழை வந்து பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட் 24 ஹவர்ஸில். இப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த இடங்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இல்லை மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. வட உள் மாவட்டங்களிலும் சரி, அதே போல் வடகோடி தமிழகத்திலும் மழைக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. இவை தவிர்த்து உட்பகுதிகளிலும் ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது பதிவாகும். நாளை முதல் மழையானது குறையும். இதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். 24ஆம் தேதி முதல் மழையானது குறைய தொடங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஏனென்றால் மீண்டும் ஒரு சுழற்சி உருவாகப் போகிறது. தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மை என்பது அதிகரிக்க இருக்கிறது. அதன் பிறகு ஒரு 2 நாள் கேப் விட்டு மறுபடியும் வடகோடி தமிழகத்திற்கு மழைக்கான வாய்ப்புகள் வரும். ஏன்னா தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் பெற்றிருக்கக்கூடிய தருணத்தில் கூட சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர் மாதிரியான மாவட்டங்களுக்கு சில எட்ஜஸ் வந்து இருக்குது. அந்த எட்ஜஸை உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களும் பூர்த்தி செய்யும். ஒரு 2 நாள் கேப் விட்டு மறுபடியும் மழை வந்து அங்கங்கே பதிவாக தொடங்கிடும். பட் உட்பகுதிகளில் மழை வந்து குறையும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம வந்து எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள்னு பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய நிலவரத்தை நம்ம அடிப்படையாக கொண்டு பார்த்தோமேயானால் சேலம் மாவட்டத்தில் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயே நம்ம வந்து இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையை சில இடங்களில் எதிர்பார்க்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை முன்வைக்கிறோம். குறிப்பாக கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கொடைக்கானல் திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், கொடைக்கானல் பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளின் ஒரு சில இடங்களில், மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளின் சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் குறிப்பாக நெல்லை மற்றும் திசையன் விலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் திடீர்னு சில இடங்களில் வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழை பதிவானதென்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், நான் திருநெல்வேலியையோ திசையன் விலையையோ மென்ஷன் பண்ணி சொல்ல அங்கே மழை பதிவாக போகுதுன்னு. ஆனால் அந்த பகுதிகள் இருக்கக்கூடிய இடத்துல மழை பதிவாக, அதாவது அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கொஞ்சம் சாதகமான அமைப்பு இருப்பதை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். ஸோ மழைக்கான வாய்ப்பு சில இடங்களில் அந்த பகுதிகளில் இருக்குது. இவை போக பார்த்தீங்கன்னா அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். சேலம் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கட்டும், சேலம் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையாக இருக்கட்டும், தருமபுரி கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஆம்பூர் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், ஜவ்வாது மலையின் தெற்கு பகுதிகளில் மழை பதிவாக நல்லாவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே விண்ட் டைரக்ஷனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிப்பிக்கலாக இருக்குது. விண்ட் டைரக்ஷன் கொஞ்சம் வடக்கு நோக்கி, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இது எப்படி சொல்கிறது, வடமேற்கு திசையில் அந்த இடத்துல ட்ராவல் பண்ணுது. ஸோ அதுதான் இங்கே மெயின் மேட்டர். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா ஜவ்வாது மலைக்கு தெற்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் மழையானது பதிவாகும். ஸோ அந்த எட்ஜஸில் வந்து நமக்கு தருமபுரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளும் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளும் வரும். இப்போ இந்த ஊத்தாங்கரை அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் ஒரு எட்ஜு வந்து இருக்குது. செங்கம் மாதிரியான இடங்களுக்கும் ஒரு எட்ஜு வந்து இருக்குது. மழை பதிவாகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் இன்று மழை வாய்ப்பு என்பது இருக்கலாம். திண்டுக்கல் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், சிறுமலையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், புதுக்கோட்டை காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாது இவை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த வடகோடி தமிழகத்திலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம். பட் நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவிற்கு மழையெல்லாம் பதிவாகி இருக்குது. நம்ம ஒரு 2 நாள் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், 21 22 அப்படிங்கும்போது. ஸோ 23 மழை வந்து பதிவானுச்சுனாக்கா அது வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். உண்மையிலேயே அது பதிவாகுதாங்கிறத பார்க்கணும். அண்ட் மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த டேட்டாஸ்லாம் இப்போ வருது, அதெல்லாம் பார்க்கும்போது காரி துப்புற மாதிரி இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பெரிய அளவில் எடுத்துக்காதீங்க. எதனால நான் இதை சொல்கிறேன்னாக்கா, டேட்டாஸ்ன்னு பார்க்கும்போது இது ஹிஸ்டாரிக்கல், இது வந்து வரலாறு காணாத மழை, இது வந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கு, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இப்போ என்ன மாதிரியான ஒரு கிளைமட்டாலஜி நிலவிக்கிட்டு இருக்கு. சும்மா பழைய டேட்டாவை எடுத்து வச்சுட்டு இதில் வச்சுட்டு சும்மா அதெல்லாம் ஒரு இதுக்காக சொல்கிறது. இந்த கிரிக்கெட்லலாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுவாங்களே, அப்போ இருந்த ஒரு ஸ்டேடியம் பெருசுக்கா இப்போ இருக்கிற ஸ்டேடியம் இருக்குது, அப்போ இருக்கிற அந்த கண்டிஷன்ஸ் எப்படி இருந்தது, அவுட்ஃபீல்டு எப்படி இருந்தது, அப்போ பெர்த்துன்னு ஆஸ்திரேலியாவில் ஒரு ஸ்டேடியம் ஒன்று இருக்கும், பார்த்துருப்பீங்க. சும்மா கிரிக்கெட் ரசிகர்கள் தெரிஞ்சவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். வெடிச்சு வெடிச்சு கிடக்கும் அந்த கிரவுண்டு. அங்கே பால் போடுறதுல அங்கே நின்று ஆடுற பேட்ஸ்மேனுக்கும் இப்போ அழகாக வள வளன்னு ஒரு ஸ்டேடியம், தூக்கி அடித்தா எஜ்ஜு வாங்கினாலும் சிக்ஸர் தான் போகுது. ஏன்னா ஸ்டேடியத்தோட சைஸே சின்னதாகிட்டு சிக்ஸ் அடிக்கிறதுக்காகவே கேம்லாம் நடத்துகிற மாதிரி இருக்குது. ஸோ இதையும் அதையும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? அந்த ரெக்கார்டும் இந்த ரெக்கார்டையும் வச்சுட்டு நாங்கள் 30 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ரெக்கார்டு வந்து சமன் செய்யப்பட்டிருக்கிறது, 40 வருஷத்துக்கு முன்னாடி ரெக்கார்டு வந்து சமன் செய்யப்பட்டிருக்கிறதுனாக்கா அதெல்லாம் வந்து ஏற்புடையதே கிடையாது. அந்த மாதிரி தான் இந்த இப்போ இருக்கக்கூடிய அந்த சினாரியோஸும் இப்போ இருக்கக்கூடிய அந்த வெதர் பேட்டர்ன், வெதர் கண்டிஷனுக்கு நீங்கள் வந்து பழைய டேட்டாவை எடுத்து வச்சுட்டு இத்தனை வருஷம் கழிச்சு பதிவாகி இருக்குதுன்னு சொல்கிறது வந்து முட்டாள்தனம். அது மட்டும் அல்லாது அப்போ எத்தனை மழைமானி இருந்ததுன்னு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச துறை பக்கத்துலலாம் மழைமானிலாம் கிடையாது, இப்போ தான் மழைமானி வந்திருக்குது. அப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து கணக்கிலே எடுத்துக்க முடியாது எனக்கு தெரிஞ்சு நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நமக்கு இப்போ காரைக்காலில் இருக்கோம்னாக்கா பூவத்தில் சில நேரங்களில் 100 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகும். இந்த வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்திலே பூவத்திலேயோ வரிச்சிக்குடியிலையோ 50 மில்லிமீட்டர் அளவு மழையோ இல்லை திருநள்ளாறில் 50 மில்லிமீட்டர் அளவு மழையோ பதிவான காலகட்டத்திலே காரைக்காலில் 0 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருந்திருக்கிறது. ஏன்னா காரைக்காலோட அஃபிஷியல் ரெயின் காஜ் பார்த்தீங்கன்னாக்கா இதில் இருக்கும், கடலுக்கு பக்கத்தில் நம்ம ரேடார் ஸ்டேஷன் இருக்குல்ல அங்கே இருக்கும். அப்போ நீங்கள் மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இருக்கிற இந்த மழைமானிகளின் எண்ணிக்கையை வச்சு நம்மளால் வந்து எதையுமே ஒரு கன்க்ளூஷனுக்கு கொண்டுட்டு வர முடியாது. அது மட்டும் இல்லாமல் மழைமானியில் பதிவாகக்கூடிய அந்த மழை அளவுகளை மட்டுமே வைத்து இந்த மாதிரி தான் மழை இருந்திருக்கிறது என்பதையும் யாராலையும் உறுதியாக கூற முடியாது. இதையே நான் எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, மழைமானி இல்லாத இடத்துல அதை விட கூடுதலாக பதிவாகி இருக்கலாம். இதையெல்லாம் டேட்டாஸ். அந்த டேட்டாஸை வச்சு சும்மா ஒரு செய்திக்காக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அதை பார்க்கும்போது சும்மா ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு சொல்லும் போது நமக்கே ஒரு உங்கள் ரெக்கார்டு அப்பா இத்தனை வருஷம் கழிச்சு இத்தனை வருஷம் கழிச்சு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதுவும் ஒரு சாதாரண ஒரு மழை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். சாதாரண ஒரு மழைனாக்கா இந்த மாதிரியான ஒரு மழை பதிவாக வாய்ப்பு இருக்குங்கிறது எதிர்பார்த்தது. இந்த 2 நாள் 3 நாளில் இந்த 3 நாள் தான் நம்ம சொல்லியிருந்தோம், 21, 22, 23. இதில் ஏதேனும் சில நாட்களில் கண்டிப்பாக சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகள் பலன் அடைஞ்சிரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மழை வந்து 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை சில இடங்களில் பதிவாக போகுது அப்படிங்கிறதும் எக்ஸ்பெக்டட் ஒன்று தான். அதில் வந்து ஒன்றும் மாற்றங்கள்லாம் கிடையாது.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வட தமிழகத்திலும் பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். அதாவது வடகோடி சென்னையிலும் சில இடங்களில் கனத்த மழை வந்து பதிவாகி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இது ஒரு டேட்டாஸாக பார்க்காம, இது இத்தனை வருஷம் கழிச்சு நடந்திருக்குன்னெலாம் பார்க்காம, கரண்ட் சினாரியோவில் இந்த மாதிரியான ஒரு வெதர் அப்படிங்கும் போது இந்த மாதிரியான மழை என்பது பாசிபிள். அதுவும் ஆகஸ்ட் மந்தில், செப்டம்பர் மந்தில் கண்டிப்பாக பாசிபிள், ஆகஸ்ட் மந்த்லேயும் it is possible. ஏன்னா இப்போ முன்ன இருந்த வெப்பநிலையா இப்போ நிலவுது, ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய வெப்பநிலையா இது? நீங்கள் சொல்லுங்கள், 37 டிகிரி, 38 டிகிரி, 39 டிகிரி எப்படி போகுது? ஸோ எல்லாமே மாறி இருக்குது. இதில் நீங்கள் வந்து இந்த ரெக்கார்டெல்லாம் வச்சுலாம் நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்க முடியாது. ஸோ சான்சஸ் கிடைச்சா 100 மில்லிமீட்டர் அளவு மழை என்பது சாத்தியம். அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய கட்டமைப்புகளும் இருக்கணும் வருங்காலத்தில் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. மற்றபடி மழை மேலே பழி போடுறதுல ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி மழை பதிவாகிட்டு தான் இருக்கும். அப்பப்போ எப்பப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த மாதிரியான மழை வந்து பதிவாகும். அப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் டேட்டாவை இப்போ நான் வந்து பகிர்றேன். சோழிங்கநல்லூர் சென்னை மாநகர் 171 மில்லிமீட்டர், பாரிஸ் கார்னர் சென்னை மாநகர் 170 மில்லிமீட்டர், மடிப்பாக்கம் சென்னை மாநகர் 149 மில்லிமீட்டர், கொரட்டூர் சென்னை மாநகர் 143 மில்லிமீட்டர், ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம் 141 மில்லிமீட்டர், நெற்குன்றம் சென்னை மாநகர் 139 மில்லிமீட்டர், கொரட்டூர் சென்னை மாநகர் 135 மில்லிமீட்டர், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் 131 மில்லிமீட்டர். திருத்தணியில் மழை இல்லைன்னு சொல்லி ஒரு நண்பர் சொல்லிட்டு இருந்தார், வச்சு செஞ்சிருக்கு போல இருக்கு நேற்று. சோழவரம் திருவள்ளூர் மாவட்டம் 131 மில்லிமீட்டர், நாராயணபுரம் ஏரி சென்னை மாநகர் 125 மில்லிமீட்டர், திருவள்ளூர் திருவள்ளூர் மாவட்டம் 113 மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் 113 மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் 112 மில்லிமீட்டர், துரைப்பாக்கம் சென்னை மாநகர் 109 மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கம் காஞ்சிபுரம் மாவட்டம் 105 மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை சென்னை மாநகர் 105 மில்லிமீட்டர், பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் 104 மில்லிமீட்டர், காவேரிப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் 102 மில்லிமீட்டர், மேடவாக்கம் சென்னை மாநகர் 102 மில்லிமீட்டர், கலவை ராணிப்பேட்டை மாவட்டம் 98 மில்லிமீட்டர், ஆயப்பாக்கம் சென்னை மாநகர் 97 மில்லிமீட்டர், திருவாலங்காடு திருவள்ளூர் மாவட்டம் 96 மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் 95 மில்லிமீட்டர், கொளத்தூர் சென்னை மாநகர் 92 மில்லிமீட்டர், ஜமீன் கொரட்டூர் திருவள்ளூர் மாவட்டம் 90 மில்லிமீட்டர், அடையாறு சென்னை மாநகர் 85 மில்லிமீட்டர், சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்னை மாநகர் 84 மில்லிமீட்டர், விம்கோ நகர் சென்னை மாநகர் 84 மில்லிமீட்டர், தாமரைப்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டம் 83 மில்லிமீட்டர், பொன்னை அணை வேலூர் மாவட்டம் 82 மில்லிமீட்டர், ஆர்கேபேட்டை திருவள்ளூர் மாவட்டம் 82 மில்லிமீட்டர், மணலி சென்னை மாநகர் 82 மில்லிமீட்டர், வேலூர் மாநகர் சாரி வேலூர் மாநகரில் வேலூர் மாவட்டத்தில் 82 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. கண்ணகி நகர் சென்னை மாநகரில் 80 மில்லிமீட்டர், வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம் 78 மில்லிமீட்டர், பாலாறு ராணிப்பேட்டை மாவட்டம் 76 மில்லிமீட்டர், பாலாறு அணைக்கட்டில் நான் சொல்கிறேன். பணப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் 76 மில்லிமீட்டர், அதே போல் நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குதுங்க. லிஸ்ட்டு ரொம்ப பெருசு. ஸோ சென்னை மாநகரம் நம்ம விட்டு தள்ளிடுவோம், ஏன்னா நிறைய லிஸ்ட்டு ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ நம்ம ஆரணி திருவண்ணாமலை மாவட்டம் 70 மில்லிமீட்டர், காட்பாடி வேலூர் மாவட்டம் 69 மில்லிமீட்டர், மின்னல் ராணிப்பேட்டை மாவட்டம் 65 மில்லிமீட்டர், அம்பத்தூர் ஆலந்தூர் இது எல்லாமே சென்னை மாநகர் பகுதி தான். அங்கெல்லாம் 60 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. குன்றத்தூர் காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகம், குன்றத்தூர் தாலுகா அலுவலகம் காஞ்சிபுரம் மாவட்டம் 56 மில்லிமீட்டர், மேலாலத்தூர் வேலூர் மாவட்டம் 56 மில்லிமீட்டர், அரக்கோணம் ராணிப்பேட்டை மாவட்டம் 56 மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் 55 மில்லிமீட்டர், வடபுதுப்பட்டு திருப்பத்தூர் மாவட்டம் 54 மில்லிமீட்டர், அதுக்கப்புறம் வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டம் 53 மில்லிமீட்டர், புழல் ஏரி சென்னை மாநகர் 53 மில்லிமீட்டர். ஸோ புழல் ஏரி தவிர்த்து நிறைய இடங்களில் மழை வந்து சென்னை மாநகரில் லிஸ்ட்டாக இருக்குது. ராணிப்பேட்டையில் ஆக்சுவலாக 49 மில்லிமீட்டர், அந்த ராணிப்பேட்டை மெயின் ரயில்வே ஸ்டேஷனில். அதே போல் செங்குன்றத்தில் 48 மில்லிமீட்டர், உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் 47 மில்லிமீட்டர், வந்தவாசி திருவண்ணாமலை மாவட்டம் 47 மில்லிமீட்டர். இந்த பகுதியெல்லாம் நேற்றைய நிகழ்நேர தகவல்கள்லேயே நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ இவை போக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆனைமடுவு அணையில் 44 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் 40 மில்லிமீட்டர், ஆவடியில் 40 மில்லிமீட்டர். ஸோ நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குதுங்க. இப்போ தென் மாவட்டத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய மழையை நான் கொஞ்சம் சொல்கிறேன். என்ன நீங்கள் லிஸ்ட்டில் நீங்கள் வட தமிழகத்தையே சொல்லிட்டு இருக்கீங்கன்னா அதுதான் வருது. நாங்குநேரியில் 41 மில்லிமீட்டர் அளவு மழை, இது வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவிற்கான ஒரு மழைன்னு தான் சொல்லணும். அதே போல் ஈரோடு மாவட்டத்தின் அந்த சேலம் மாவட்ட எல்லையில் மேட்டூர் அணையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் அவையும் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் மழை அளவுகள் பட்டியலில். ஸோ அங்கெல்லாம் மழை வந்து பதிவாக இருக்கிறது. மேட்டூரில் 37 மில்லிமீட்டர் அளவு மழை, எடப்பாடியில் 24 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் மறக்காமல் கருத்துரை பகுதியில் பகிருங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதையும் நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. அவைகளுக்கு விளக்கங்களை நான் அடுத்த காணொலியில் வழங்குறேன். நேற்று 2 காணொலிகள் பகிர்ந்திருந்தேன். நிகழ்நேரத்துலையும் ஒரு குரல் பதிவாக பகிர்ந்திருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நிகழ்நேர தகவல்கள் என்னால் பண்ண முடியுமான்னு தெரில, பட் முடிஞ்சதுன்னா பண்ணுறேன் இரவு நேரத்தில். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.